இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரதியின் அம்மாவிடம் பார்வதி பணத்தை செலவு செய்து விட்டார், அதனால் பிறகு காசை தந்துட்டு நான் வந்து சாரியை வாங்கி கொள்கிறேன் என்று சொல்லி அவர்களை வந்து அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு விஜயாவும் வந்து பார்வதியும் பணத்தை வந்து தேடுகிறார்கள். எனினும் பார்வதியின் நகைகள் வந்து பணம் என்பவனை வந்து பத்திரமாக இருக்க விஜயாவின் பணத்தை மட்டும் காணல. இதனால வந்து தனது பணம் மட்டும் எப்படி காணாமல் போகும் என்று யோசிக்கிறார். அந்த நேரத்தில் மீனா துணி மடித்து வைத்து விட்டுட்டு போனதை வந்து மீனா தான் பணத்தை வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் பார்வதி மீனா அப்படி செய்திருக்க மாட்டா என்று சொல்கிறார். ஆனாலும் விஜயா மீனாவின் குடும்பம் திருட்டு குடும்பம், மீனா தான் பணத்தை எடுத்திருக்கணும், நீ வந்து போன் பண்ணி கேளு என்று சொல்ல நான் அப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி வந்து சொல்கிறார். அப்படி என்றால் நான் போன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து செல்கிறார். வீட்டுக்கு போன உடனே வந்து பார்வதிக்கு போன் பண்ணி பணத்தை வந்து காணவில்லையா, மீனா தான் அங்கு வந்தாரா என்று மீனா மீது வந்து பழிய போடுகிறார். இதன் போது கோபத்தில் வந்து முத்து போன பறிச்சு பார்வதியிடம் மீனா அப்படி செய்கிற பொண்ணா, நீங்களே அப்படி சொல்லலாமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, நாங்கள் அங்கே பார்த்து கொள்கிறோம் என்று சொல்கிறார். அதன் பின்பு விஜயா பணத்தை வந்து எடுத்ததால் கொடுத்து விடுமாறு வந்து அழுது ஒப்பாரி வைக்கிறார். இதை அண்ணாமலை பார்த்துட்டு வீணா பழி போட்டு முத்து மீனாவை வந்து வெளியே விரட்ட பார்க்குறியா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது என்று சொல்கிறார். திருட்டு விஷயம் மீனா பக்கம் திரும்பியதை நினைத்து வந்து ரோஹிணி சற்று வந்து நிம்மதியாக காணப்படுகிறார். ஸ்ருதியும் என்னதான் இருந்தாலும் மீனா மீது எப்படி பழி போடுவீங்க என்று விஜயாவுக்கு வந்து பதிலடி கொடுக்கிறார். அதன் பிறகு மீனா வந்து அழுது கொண்டே இருக்கிறாங்க. அழுது கொண்டிருந்த உடனே வந்து முத்து வந்து ஆறுதல் சொல்கிறார். நீ எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நீ அழாத அப்படின்னு சொல்லி நிறைய ஆறுதல்கள் சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு நீ போ அப்படின்னு சொல்ல, நீங்களும் வந்து வீட்டை விட்டு நீங்கள் துரத்துறீங்களா அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறார். இல்லை நான் அப்படி சொல்லலை, இப்போ வந்து நீ இங்கே இருந்தேன்னு சொன்னால் அம்மா வந்து உன்னை வந்து திட்டிக் கொண்டே இருப்பாங்க, அதனால தான் உன்னை நான் வீட்டை போக சொன்னேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, எப்படி இருந்தாலும் திருட்டு பழி வந்து இங்கே இருந்தானே அங்கே இருந்தானே எப்போவுமே வந்து அந்த பழி போகாது. இப்போ நான் போயிட்டேன்னு சொன்னால் அவள் திருடிட்டாள், அதனால தான் அவன் குற்ற உணர்ச்சியில் வந்து போறாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் வந்து எங்கே இருந்தாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் மீனா. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்டை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.